கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இந்த கிருபையின் சத்தியம் என்றால் என்ன என்பதை குறித்து பேசுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கும்படியான காரியமானது பரிசுத்தமாகுதல், சாங்டிஃபிகேஷன். இது பொதுவாக ஒரு மறக்கப்பட்ட காரியமாகவே இருக்கிறது என்று கூட சொல்லலாம். அநேகர் இதை குறித்து அக்கறை கொள்வதில்லை என்பதாகவே நாம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவ வாழ்க்கையில் வேதம் சொல்லுகிற இந்த அருமையான காரியத்தை நாம் தள்ளிவிட முடியாது. அல்லது நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இது என்னுடைய முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் சிந்திக்காமலும் இருக்க முடியாது என்பதை குறித்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பகுதியை குறித்து நான் பேசும் பொழுது அதிகமான நேரம் நான் பேச விட ஓரளவுக்கு இதை நாம் விளங்கிக் கொள்ளும் வண்ணமாக நீண்ட நேரம் பேசாமல் கொஞ்சம் நேரத்தை குறுக்கிக் கொள்ளவும் நான் வாஞ்சிக்கிறேன். என்று கேட்டால், இது அவ்வளவு சீக்கிரத்தில் இதை நாம் ஏற்றுக்கொள்வது அதிகமாக இருப்பதில்லை என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இது மிக ஆனால் முக்கியமான ஒரு காரியம். பொதுவாக இந்த பரிசுத்தமாகுதல் என்பதை குறித்து வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த பரிசுத்தமாகுதலை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது மூன்று காரியங்களை நாம் சொல்லலாம். அதாவது இந்த பரிசுத்தமாகுதலை குறித்து முதலாவது தேவன் சொல்லும்படியான காரியம் என்னவென்றால் பொசிஷனல் சாங்டிஃபிகேஷன். சில வார்த்தைகளை நான் உபயோகப்படுத்துகிறேன் என்று நம்ம விளக்கப்படுத்துவதற்கு அது முக்கியமாக இருக்கிறதா இருக்கிறது. அதாவது ஒரு மனிதனை தேவன் ரட்சிக்கும் பொழுது, ஆண்டவரை விசுவாசித்து வருகிற வேளையில் தேவன் அவனை பரிசுத்தத்தை பரிசு பிரித்தெடுக்கிறார். பரிசுத்தமான ஒரு பாத்திரமாக, நீதியின் பாத்திரமாக ஆண்டவர் அந்த மனிதனை பிரித்தெடுக்கிறார். பரிசுத்தமாகுதல் என்று சொல்லப்படும் பொழுது ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவனாக இருக்கிறான். ஆகவே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் தேவனுக்கென்று அவருடைய மகிமைக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், அழைக்கப்பட்ட மக்கள். பழைய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டிலும் கூட தேவன் இஸ்ரேல் மக்களை இவ்விதமாக தனியாய் பிரித்தெடுத்து தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு பிரித்தெடுத்திருக்கிறதை பார்க்கிறோம். யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் தேவன், இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், Ye shall be a peculiar treasure unto me above all people. தேவனுடைய மக்கள் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், அவருடைய சொந்த ஜனங்கள், அவருடைய பொக்கிஷங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆறாவது வசனத்தில், நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே தேவனுக்கென்று பரிசுத்தமாக்கப்படுகிற இந்த பாத்திரங்கள், அதாவது இந்த வார்த்தை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் ஒன்று ரெண்டில் ஆண்டவர் இந்த கொரிந்து திருச்சபைக்கு எழுதும் பொழுது, கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபைக்கு என்று சொல்லுகிறார். ஆகவே இவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், பொசிஷனல் சாங்டிஃபிகேஷன், கிறிஸ்துவின் மரணத்தினால் அவருடைய பலியினால் அவர்கள் தேவனுக்கென்று விசேஷமாய் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஜனங்கள். அதனாலே நாம் தேவனுடைய பரிசுத்தத்தை அலங்காரமாக கொண்டு வாழ வேண்டியவர்கள். இந்த பரிசுத்தத்தில் நாளுக்கு நாள் வளரவும் நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த கிறிஸ்துவுக்குள் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்பது ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் தேவன் அவனை பரிசுத்த பாத்திரமாக தெரிந்து கொண்டு கிறிஸ்துவின் மரணத்தினால் சுத்திகரிக்கப்பட்டவனாக இருக்கிறான். அதாவது என்னுடைய பாவங்களை சுமந்து அவர் எனக்காக மரித்ததினால் என்னுடைய பாவங்கள் நீக்கப்பட்ட ஒரு நிலையில் பொசிஷன், நான் பரிசுத்தத்துக்கென்று அழைக்கப்பட்ட, பரிசுத்தத்துக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட பரிசுத்தமான தேவனுக்குள்ளான பரிசுத்த வாழ்க்கை வாழும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆகவேதான் கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாக இருக்கிறோம் என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். எபிரேயர் பத்து பத்திலும் கூட இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். We are sanctified. நாம் பரிசுத்த ஜனங்களாக, பரிசுத்த மக்களாக நாம் இங்கு தேவனால் பிரித்தெடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும் பொழுது கூட ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரத்தில் ஒன்பது வசனத்தில், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஆகவே அருமையானவர்களே, கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக அவர் தம்முடைய ஜனங்களை பரிசுத்தத்துக்கென்றும் அவர்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், எந்த விதமான அவர்களில் காணப்படுகிற நன்மையினாலோ அல்லது மேலான குணங்களினாலோ அல்ல, நிபந்தனையற்ற விதத்தில் தேவன் இவர்களை இந்த உலகத்தில் தம்முடைய மக்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் தேவனால் அழைக்கப்பட்ட பரிசுத்த பாத்திரங்களாக உருவாகும்படியாக உருவாக்கப்பட்டவர்களும் உருவாகும்படியாக அழைக்கப்பட்டவர்களும் ரெண்டு காரியத்தையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த பொசிஷனல் சாங்டிஃபிகேஷனுங்கிறது கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தான் அந்த கொரிந்தியரில் எழுதும் பொழுது பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தமாகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும், இந்த ரெண்டு காரியம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொக்ரெசிவ் சாங்டிஃபிகேஷன், அதாவது நாம் பரிசுத்தத்தில் வளருவதை குறித்து வேதமானது சொல்லுகிறது. நாம் நாளுக்கு நாள் பரிசுத்தமாகுதலில் வளர்வதை குறித்து வேதமானது சொல்லுகிறது. இந்த பரிசுத்தமாகுதல் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இதை குறித்து நாம் இவ்விதமாக சொல்ல வேண்டுமானால், ஆண்டவராகிய இயேசுவை போல அவருடைய குமாரன சாயலுக்கொப்பாக நாம் மாறும்படி இந்த பரிசுத்தத்தின் வளர்ச்சியின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம்.
ரோமர் எட்டு இருபத்தி எட்டில் அன்றியும் இருபத்தி ஒன்பது வாசிக்கிறேன். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். ஆகவே இந்த உலகத்தில் தேவனுடைய பிள்ளைகள் இயேசுவின் சாயலுக்குள்ளாக வரும்படியாக, உருவாகும்படியாக அழைக்கப்பட்டவர்கள். ப்ரொக்ரெசிவ் சாங்டிஃபிகேஷன், நாளுக்கு நாள் அவருடைய வாழ்க்கையில் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து தேவனுடைய சாயலில், குமாரனுடைய சாயலில் வளர்கிறவர்களாக நாம் காணப்படுவது இந்த கிருபையின் சத்தியத்தில் பரிசுத்தமாகுதலை பற்றி சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான காரியம் என்பதை மறந்து விடுகிற இன்றைக்கு அதை குறித்து அதிகமான சிந்தையோ ஒரு பயபக்தியோ அல்லது ஒரு உத்தரவாதமோ நம்முடைய வாழ்க்கையில காணப்படுவதில்லை. உண்மையாலே நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் மிக முக்கியம். தேவனுக்கு உகந்த பாத்திரங்களாக நாம் காணப்படுவது மிக அவசியம். இதை வேதமானது மிக மிக கண்டிப்பாக எடுத்து பேசுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவனால் இவ்விதமாக பரிசுத்த பாத்திரங்களாக அழைக்கப்பட்டவர்கள் ஆண்டவருடைய அன்பினாலும் கிருபையினாலும் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது அல்டிமேட் சாங்டிஃபிகேஷன், அதாவது முற்றிலும் பரிசுத்தமாக்கப்பட்ட நிலை, அல்லது இதை குளோரிஃபிகேஷன், மகிமைப்படுதல் என்றும் கூட சொல்லலாம். இந்த கடைசியான பரிசுத்தமாகுதல் என்பது நித்தியத்தில் தேவனுடைய பிள்ளைகள் முழுமையாக சுத்தமாக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு பாவத்தினின்று முற்றிலுமாக நீக்கப்பட்டு தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தில் அவர்கள் காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். இதை ஒன்று யோவான் மூன்று ரெண்டில் கூட நாம் வாசிக்கிறோம். ஒன்று யோவான் மூன்று ரெண்டில், ஆனாலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் கிறிஸ்துவைப் போல வாழும்படியான ஒரு வாழ்க்கை, கிறிஸ்துவின் சாயலை தரித்து வாழுகிற வாழ்க்கை, அவனுடைய மகிமைக்கென்று வாழுகிற வாழ்க்கையை கொண்டிருப்பதை வேதம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையில் நம்முடைய சரீரம் கூட இவ்விதமாக மகிமையான ஒன்றாக மாற்றப்படுகிறது. பிலிப்பியர் மூன்று இருபத்தி ஒன்றில் நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கொப்பாக மறுரூபப்படுத்துவார். அதனாலே that it may be fashioned like unto his glorious body. இந்த பரிசுத்தமாக்குதல் என்பது ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையில் தொடர்ந்து நடைபெறுகிற ஒரு காரியம். தேவ ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரை கொண்டு தேவன் நாளுக்கு நாள் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டே செல்லுகிறார். ஆகவே ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து இந்த பரிசுத்தமாகுதல் நடைபெறவில்லை என்றால் அவருடைய வாழ்க்கையில ரட்சிப்பு என்பது நடைபெறவில்லை என்று தான் சொல்ல முடியும். அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. ஒருவரைப் போலவே இன்னொருவர் அதே அளவில் வளர்கிறவர்களாக இருப்பார்கள் என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் கூட எந்த ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய ஈவாக இருக்கிறார். ஆகவேதான் வேதம் தெளிவாக சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் ஒன்று பன்னிரெண்டில் தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். படி பதினாலில் அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார். அவை ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தேவன் ஈவாக கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷமாக இருக்கிறார். அவருடைய தொடர்ச்சியான நம்மில் வாசம் பண்ணுகிற அந்த நிலையில் அந்த பரிசுத்தமாகுதலை தேவன் தம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக அவர் நடத்தி கொண்டே போகிறார். பரிசுத்தமாகுதலின் வழியில் இல்லாமல் ரட்சிப்பு இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் நான் பரிசுத்தமாகுதலில் முன்னேறி செல்லக்கூடியவனாக காணப்படுவேன் என்பதும் முக்கியம். நமக்குள் வாசமாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் வைராக்கிய வாஞ்சையுள்ளவராக இருக்கிறார். அவர் மூலமாக நம்முடைய ஈடுபாடோடு, இதில் முக்கியம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவன் தம்முடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை கொண்டு நம்மை அழைக்கிறார், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனாலும் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் இதில் இந்த பரிசுத்தத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பரிசுத்தமாகுதலில் முன்னேறுகிறவனாய் காணப்படுகிறவனாக இருக்கிறான். இதை குறித்து வேத சத்தியத்தின் அடிப்படையில் வருகிற காலங்களில் நாம் பார்ப்போம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய அழைப்பையும் தெரிந்து கொள்வதிலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று பேதுரு தம்முடைய நிருபத்தில் எழுதுகிறார். ஆகவே இந்த உன்னதமான ஒரு வாழ்க்கையில் நாம் தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, பரிசுத்த பாத்திரங்களாக, அவரின் மகிமைக்கென்று இந்த உலகத்தில் அவரை வெளிப்படுத்தும்படியாக அவருடைய சாயலில் வளர்கிறவர்களாய் காணப்படுவதே பரிசுத்தமாகுதலின் முக்கியமான திட்டமும் நோக்கமுமாயிருக்கிறது. தொடர்ந்து நாளை தினத்திலும் இதை குறித்த காரியங்களில் தொடர்ச்சியாக நாம் பேசுவோம், சந்திப்போம். நன்றி.